ஊடக ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களான உங்கள் மூலமா நான் முதல்ல கூறிக்கொள்ள விரும்புகிறது இந்த மாபெரும் வெற்றிக்கு காரணமான அன்பார்ந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அதேபோல் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான கோடான கோட நன்றி நான் தெரிவிச்சுக்க விரும்பினேன் வீழ்த்தி இந்தியாவை காப்போம் என்ற முழக்கத்தோட பரப்புற பயணத்தை செஞ்ச திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றோம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீதம் இருந்த ஒரு தொகுதியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதையும் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறாங்க அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை ஜனநாயக சக்திகள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கணும் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோன்னு சொல்லி தங்களுக்கு யாருமே எதிரியா இல்லைன்ற நினைப்புல பாஜக கட்டமைப்ப அமைச்சது ஏற்படுத்தினாங்க ஆட்சி அமைக்கும் தனி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெற முடியாத அளவுக்கு பாஜக இப்ப தள்ளப்பட்டிருக்கு அது மாதிரிதான் இதுவரைக்கும் செய்திகள் வந்துட்டு இருக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட கருத்து கணிப்புங்கிற பெயர்ல உளவியல் ரீதியான தாக்குதலை பாஜக தொடுத்துச்சு ஆனா இந்த தேர்தல் முடிவுங்கிறது அரசியல் சாசனத்தை மாத்திடலாம் வெறுப்பு பரப்பு மக்களை பிளவுப்படுத்தலாம்னு நினைச்ச பாஜகவுக்கு எதிரான மக்களோட தீர்ப்பு இதுதான் எங்க கூட்டணியுடைய வெற்றி பாஜகவட பணபலம் அதிகார துஷ்பரோகம் ஊடக புறப்புரணி எல்லாத்தையும் உடச்செறிஞ்சு பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி மகத்தான வெற்றியாக வரலாற்று மிக்க வெற்றியாக அமைந்திருக்கிறது தேர்தல் முடிவுகள் முழுமையாக வெளியான பிறகு இந்திய ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் காக்க தேவையான அரசியல் செயல்பாடுகளை திமுக தொடர்ந்து முன்னெடுக்கும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விட ஆண்டு இது நாடாளுமன்ற தேர்தலை பற்றிய தலைவர் கலைஞருக்கு காணிக்காக்கும் சொல்லியிருந்தான் இந்தியாவிலேயே ஆண்டு கால கடந்த ஒரு மாநில கட்சியான திமுகவோட இந்த தேர்தல் வெற்றிய இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் கட்டிக்காத்து இயக்கிய தலைவர் கலைஞர்களுக்கு நான் இதை காணிக்கையாக்குகிறேன் இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும் வேற என்ன வேற ஒண்ணு இல்லையா நான் ஏற்கனவே இதற்கு பலமுறை பதில் சொல்லியிருக்கிறேன் கலைஞர் சொன்னதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லி இருக்கிறேன் ஏன் ஓயரும் எனக்கு தெரியும் முதல்ல தேர்தல் முடிவுகளை முழுமையா வரல அது வெளிவந்த பிறகு அந்த கருத்தை பற்றி அப்புறம் பேசலாம் ஊன்றப்போ சொல்றேன் சொல்றங்க தாமரை மலர மலர மலரும் மலர நாங்கள எப்படி மலரான போச்சோ அது மாதிரிதான் அதுவும் நாங்கள் எதிர்பார்த்தோம் ஏன்னா மோடியினுடைய எதிர்ப்பு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இருக்கு அதே போல இன்னைக்கு தமிழ்நாட்டுல முழு அளவிற்கு அவருடைய எதிர்ப்பு அல இருக்குங்கிறதுக்கு இது ஒரு எடுத்து காட்டு ஏற்கனவே அவர் ஒடிசால போய் என்ன பேசினாரு தமிழை பற்றி பல இடங்களில் திருக்குறளை பாராட்டி பேசியிருக்கிறாரு அடையாளம் காட்டி பேசியிருக்கிறாரு அதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக பேசப்பட்ட பேச்சுக்கள் ஒடிசாவில் போய் அதே தமிழர்களை எவ்வளவு எந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாருங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரியும் நாளை தினம் இந்திய கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் டெல்லியில கூட இருக்கிறாங்க நான் அந்த கூட்டத்துக்கு போறேன் அதில் கலந்து பேசி முடிவு